வணக்கம். திருச்சி சென்றுள்ள உதயநிதி அவர்கள் நேற்றைய தினம் யார் வீட்டிற்கு சென்றார் தெரியுமா? இணையத்தில் வைரலாகும் புகைப்படம், கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக திருச்சி சென்றுள்ள amaichar udhayanidhi அவர்கள் திருச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். மேலும் புதிய திட்டங்களை தொடங்கி வைத்தல், முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தல், கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது என்று திருச்சி மாவட்டத்தில் amaichar udhayanidhi அவர்கள் பிஸியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட பிஸியான ஷெட்யூலுக்கு மத்தியில் நேற்றைய தினம் amaichar udhayanidhi அவர்கள் திருச்சியில் ஒருவர் வீட்டிற்கு திடீர் விசிட் அளித்து அங்கு செய்த செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது திருச்சி மாவட்டம் பச்சைமலை சின்ன இலுப்பூர் மலை கிராமத்தில் உள்ள அரசு பழங்குடியினர் நலப்பள்ளியில் படித்தவர் ரோஹிணி என்ற மாணவி. இவர் ஜேஇஇ நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று புகழ்பெற்ற திருச்சி என்ஐடி கல்லூரியில் பொறியியல் படிக்க உள்ளார். இது குறித்து அறிந்த amaichar udhayanidhi அவர்கள் இந்த மாணவியை பாராட்ட வேண்டும் என்று எண்ணி நேற்றைய தினம் திடீரென இந்த மாணவியின் வீட்டிற்கு விசிட் அளித்தார். அப்போது உதயநிதி அவர்களது இந்த வருகையை சற்றும் எதிர்பார்க்காத மாணவி ரோஹிணி மற்றும் அவரது குடும்பத்தினர் ஆச்சரியப்பட்டு போயினர். பின்னர் உதயநிதி மற்றும் வந்திருந்த அமைச்சர்கள் அதிகாரிகளை வரவேற்ற ரோஹிணியின் குடும்பத்தினர் உதயநிதி அவர்களுக்கு காஃபி போட்டு கொடுத்தனர். அதனை இன்முகத்தோடு வாங்கி உதயநிதி அவர்கள் குடித்தார். அத்துடன் மாணவி ரோஹிணியை தனது அருகில் அமர வைத்து ரோஹிணியின் வெற்றிக்கு தனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். மேலும் மாணவி ரோஹிணியின் பெற்றோர்களுக்கும் உதயநிதி அவர்கள் பாராட்டுக்களை தெரிவித்தார். மேலும் ஏழை எளிய கிராமப்புற மாணவ மாணவியருக்கு ரோஹிணி அவர்கள் முன்மாதிரியாக திகழ்கிறார் என்றும் உயர்கல்வியிலும் பல்வேறு சாதனைகளை படைக்க வேண்டும் என்றும் மாணவி ரோஹிணிக்கு உதயநிதி அவர்கள் அறிவுறுத்தினார். அது மட்டுமல்லாது மாணவி ரோஹிணிக்கு நினைவு பரிசு வழங்கியதோடு அவர்களுடைய குடும்பத்திற்கும் உதவும் விதமாக ரூபாய் ஏழரை லட்சம் மதிப்பில் டிராக்டர் ஒன்றையும் உதயநிதி அவர்கள் ரோஹிணி குடும்பத்திற்கு வழங்கினார். அதோடு அவரது சகோதரருக்கு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் வேலைவாய்ப்பு அளிப்பதற்கான பணி நியமன கடிதத்தையும் உதயநிதி அவர்கள் வழங்கினார். உதயநிதி அவர்களது இந்த செயலை பார்த்து சின்ன இலுப்பூர் கிராம மக்கள் நெகிழ்ந்து போயினர். மேலும் அந்த கிராம மக்களின் கோரிக்கையின்படி அமைக்கப்பட்டுள்ள புதிய மின்மாற்றியின் சேவையை மாணவி ரோஹிணியுடன் சேர்ந்து மக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார் amaichar udhayanidhi. amaichar udhayanidhi அவர்களது இந்த செயல் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. விரைவில் amaichar udhayanidhi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படும் என்று கூறப்படும் நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இடத்திலிருந்து தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கும் விசிட் அளித்து பல்வேறு திடீர் ஆய்வுப் பணிகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போலவே மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் திருச்சி மாவட்டத்தை தொடர்ந்து அடுத்தடுத்து amaichar udhayanidhi அவர்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கும் விசிட் அளிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டு நாள் பயணமாக திருச்சி சென்ற amaichar udhayanidhi அவர்கள் பல்வேறு பிஸியான ஷெட்யூலுக்கு மத்தியிலும் ஜேஇஇ தேர்வில் வெற்றி பெற்ற ஏழை மாணவி ரோஹிணி அவர்களை பாராட்டும் விதமாக அவரது வீட்டிற்கே நேரில் சென்று அவரை பாராட்டியதோடு அவரது குடும்பத்திற்கும் பல்வேறு உதவிகளை செய்துள்ள உதயநிதி அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.